வள்ளுவ பெருந்தகையுடைய திருக்குறள் பேசாத இடங்கள் இருக்காது. திருக்குறளை பற்றி தெரிந்து கொள்ளாதவர்களும் இருக்க மாட்டாங்க. ரொம்ப சுருக்கமாக திருக்குறளில் பெரிய விஷயத்தை வள்ளுவர் சொல்லியிருப்பார். ஒரு ஒன்றரை அடி, அந்த ஒன்றரை அடியில் ஒரு பெரிய தத்துவம் இருக்கும், ஒரு உலக அறிவு மனிதனுக்கு தேவையானது. இப்படி தான் துளாராசிக்காரர்களுடைய எண்ணம். சுருக்கமாக ஒரு விஷயத்தை எல்லாருக்கும் செயல்படுத்தணும்னு நினைப்பாங்க. துளாராசியை பொறுத்த வரைக்குமே ஏற ஏறத்தாழ பார்த்தீங்கன்னா எதையுமே ரொம்ப தூரம் நீட்டி போகக்கூடாது. எதுவாக இருந்தாலும் என்ன நினைக்கிறாங்களோ அதை உடனே முடிக்கணும். துளாராசிக்காரவங்கள்ட்ட போய் வள வளன்னா பேசிகிட்டு இருந்தால் அப்புறம் நேரடியாக பாயிண்ட்டுக்கு வரணும். அப்படிப்பட்ட துளாராசிக்காரர்கள் தோற்றீர்களா, தோற்க்கப்பட்டீர்களா, தோற்கடிக்கப்பட்டீர்களா அப்படின்னும் போது ஏறத்தாழ துளாராசியோடைய முதல் பதில் என்னென்னா, அவங்க கண்டிப்பாக தோற்க மாட்டார்கள். அவங்க தோற்க மாட்டார்கள், தோற்க முடியாது. ஜெயிக்கிறவங்களுக்கு எப்படி தோல்வி வரும்? தோல்விங்கிற எண்ணமே முதல்ல துலாத்துக்கு வராது. துளாராசிக்காரர்களுடைய எண்ணத்திலேயே தோல்வி வராது. காரணம் என்னென்னா, எடுக்கும் போதே நான் சக்ஸஸ் ஆகவே நினச்சி தான் வருவாங்க. மேக்சிமம் துளாராசிக்காரர்கள் எதையும் கற்றுக்கிட்டு வரவே மாட்டாங்க. எந்த துறையில் இருந்தாலும் சரி, மிகப்பெரிய கடினமாக ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டு நான் வந்த சார்னு துளாராசிக்காரங்க சொல்ல மாட்டாங்க. ஒரு துறைக்கு வந்து கற்றுக்கொண்டு வருவார்கள். நல்ல கவனிங்க, அவங்க பாடமே அனுபவம் தான். அது இசையாக இருக்கட்டும், பாடலாக இருக்கட்டும், நடனமாக இருக்கட்டும், பேச்சு திறமையாக இருக்கட்டும், அட்மினிஸ்ட்ரேஷனாக இருக்கட்டும், ஒரு சிறந்த நிர்வாகியாக இருப்பாங்க. இதுக்கு எங்கெங்கே போய் பாடம் எடுத்துகிட்டு வந்தீங்க, பாடம் கற்றுட்டு வந்தீங்களா, அதெல்லாம் கிடையாது. ஒருத்தவங்களை எப்படி அணுகுமுறை பண்ணணும்னு துளாராசிக்கு தெரியும். தனக்கு எப்படி ஒரு குடும்பம் இருக்குது, அந்த குடும்பத்துக்கு என்னென்னலாம் செய்யணும், தனக்கு செஞ்சுக்கிறோமோ இல்லையோ அவங்களுக்கெல்லாம் எந்த விதத்தில் எதுவும் குறையில்லாமல் செய்யணும், அவங்க என்ன ஆசைப்படுறாங்க, இது மாதிரி தன்னையே வந்து மெழுகாக உருக்கி கொள்ளக்கூடியவர்கள். அப்போ வந்து அவங்க எங்கே கற்றுக்க முடியும்? அதெல்லாம் கற்றுக்கிட்டுலாம் வர முடியாது. ஒன்று ஒன்றா அப்படியே கற்றுக்கிட்டு வருவாங்க. அது எப்படி? பாடம், அனுபவ பாடம் கற்றுக் கொடுக்கும். இதுக்கு போய் கிளாஸுக்கு போயிட்டு வர மாட்டாங்க. அதிகபட்சமாக துளாராசிக்காரர்களுடைய வெற்றியில் அனுபவம் தான் அதிகமாக இருக்கும். நிறைய அனுபவம், நிறைய பேரை பற்றி மிகப்பெரிய அளவில் ஆய்வுகள்லாம் வச்சுருப்பாங்க. நமக்கு தெரியாத அளவுக்கு இன்னொருத்தவங்களை, எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருப்பான், அந்த ஃப்ரெண்டை பற்றி எனக்கு தெரிஞ்சிருக்காது. அதே ஒரு துளாராசிக்காரவங்களை கொண்டு வந்தோம்னா அவங்கள பற்றி இந்த துளாராசிக்காரவங்க கரெக்டாக சொல்லுவாங்க என் ஃப்ரெண்டை பற்றி.
எப்படின்னா இது நமக்கே புரியாது. அதான் துளாராசி. அப்போ துளாராசிக்காரர்களுக்கு தொலைநோக்கு பார்வை அதிகமாக இருக்கும். இவன் அடுத்த ரெண்டு நாள் கழித்து என்ன பேசுவான், இந்த இடத்த விட்டு போயிட்டு அவன் அடுத்த என்ன பேசுவான், இதை சிந்திக்கக்கூடியவர்கள் துளாராசிக்காரர்கள். இதுதான் அவங்களோட வளர்ச்சி. அதனால தான் பல பேருக்கு முன்னாடி பாராட்டுகளை வாங்கி கொண்டே இருப்பார்கள். ஆனால் பாராட்டுனால ஏதாவது பலன் கிடைக்குமானா ஒன்றும் இருக்காது. எல்லாரும் கடைசியாக ஒன்றேன்னு சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் நீ உன்னை கொஞ்சம் பார்த்துருந்துருக்கலாம், நீ உன்னை பார்த்துக்க மாட்டேங்கிற, உனக்காக நீ கொஞ்சம் முயற்சி எடுக்கவே மாட்டேங்கிற, உனக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் கம்மி. துளாராசிக்காரவங்களை பார்த்து அதிகமாக பேசக்கூடிய வார்த்தைகள் அவங்க செவியில் வந்து விழக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, உனக்கு அதிர்ஷ்டம் கம்மி. பெத்த அம்மா அப்பாவே சொல்லுவாங்க, என்னதான் இருந்தாலும் உனக்கு கொஞ்சம் அதிர்ஷ்டம் கம்மி அப்படின்வாங்க. ஆனால் ஆரம்பத்தில் சொல்லுவாங்க, நீ ரொம்ப அதிர்ஷ்டசாலி, ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னுவாங்க. சின்ன வயசெல்லாம் துளாராசிக்காரவங்களை பார்த்தாலே அதிர்ஷ்டசாலி தான். உனக்கு ஒரு உனக்கு ஒரு யோகம் இருக்குடி, உனக்கு யோகம் ஒன்று இருக்குடா அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அதே வளர வளர என்ன ஆகும்னா, என்ன ஆச்சு, மற்றவங்களுக்கெல்லாம் அந்த வாய்ப்பு வருது, ஒன்னாலும் மற்றவங்களுக்கு வாய்ப்பு வருது, மற்றவங்களை அழகுபடுத்தி பார்க்குற, ஆனால் உனக்கு அந்த யோகம் என்ன ஆச்சு, ஏன் லக்கு கம்மியாயிட்டு, ஏன் ஒரு முகம் வாட்டமாக இருக்குது, இப்படிலாம் கேட்பாங்க துளாராசிக்காரவங்களை. கரெக்டாக பர்ஃபெக்டாக கேட்பாங்க பார்த்து, நமக்கே ஆச்சரியமாக இருக்கும். சாதாரண பேப்பர் பேப்பர் போடுவார் கார்த்தால வந்து, இல்லை யாராவது விருந்தாளி வருவாங்க, நம்மளை பார்த்துட்டு கரெக்டாக சொல்லுவார், என்ன வாட்டமாக இருக்கீங்க. கரெக்டாக அந்த துளாராசிக்காரவங்கள மற்ற எல்லாருமே அந்த முகவாட்டத்தை கண்டுபிடிச்சிடுவாங்க. ஏன்னா இந்த துளாராசிக்காரர்கள் தன்னை பார்த்துக்க முடியாது, அங்கே தோற்கப்படுகிறார்கள், தன்னை பார்த்துக்காம தோற்கப்படுகிறார்கள். ஆனால் வாழ்க்கையில் தோற்கடிக்கப்படுகிறார்களா, தோற்றார்களா அப்படின்னா தோற்கடிக்கப்படுகிறார்கள். அவங்க தோல்வி வராது, மற்றவர்களுடைய வஞ்சனையால் தோற்கடிக்கப்படுகிறார்கள். வஞ்சனை. துளாராசிக்காரவங்களை பார்த்தா எல்லாருக்கும் பொறாமல் இருக்கும், எப்படி இந்த இடத்தை இவங்க ஹேண்டில் பண்ணாங்க, இந்த பிரச்சனையை நானாக இருந்தால் என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, நான் குழப்பியிருப்பேனே, சொதப்பியிருப்பேனே, ஆனால் இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணாங்க, ஆச்சரியமாக இருக்கப்பா. ஒரு பெரிய ஆளை டைரக்டாக போய் சந்திக்கிறாங்களே. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா தைரியம் ரொம்ப குறைவாக இருக்கும். ஆனால் துளாராசிக்காரவங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். ஃபேஸ் பண்ணுவாங்க, ஒரு விஷயத்தை அழகாக ஃபேஸ் பண்ண முடியும். அது என்ன ஏதுன்னா தெரிஞ்சிக்கவே விரும்ப மாட்டாங்க. அவங்க யார், பேக்ரவுண்டு என்ன, இறங்கிடுவாங்க களத்தில். சண்டைனாலும் முதல்ல இறங்குவாங்க. ஒரு சாப்பாடு சரியில்லைனாலும் சுவையை கரெக்டாக கண்டுபிடிக்கக்கூடியவர்கள்.
துளாராசியை பற்றி நிறைய சொல்லலாம். இவ்வளவு திறமை இருந்து தோற்கப்படுகிறார்கள், தோற்கடிக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னா பொறாமை தான். முதல் விஷயம் பொறாமை தான். துளாராசிக்காரர்களை பார்த்து எல்லாரும் பொறாமைப்படுவாங்க. அதனால தான் நிறைய பேர் துளாராசிக்காரர்களால் ஒரு விஷயத்தை கண்டினியூவாக பண்ண முடியாது. ஒரு யோகா கிளாஸுக்கு போனால் துளாராசியால் தொடர்ந்து யோகா போக முடியாது. தன்னை ஒன்றும் இல்லை, தன்னை அழகுபடுத்திக்கணும்னு ஒரு பியூட்டி பார்லருக்கு லேடிஸ் போகிறாங்கன்னா அவங்களால தொடர்ந்து இந்த பத்து நாளைக்கு ஒரு தடவை, பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நேராக போய் அழகுபடுத்திக்க முடியாது. ஒரு மாதத்துக்கு, ரெண்டு மாதத்துக்கு ஒரு தடவை, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஆகிடும். அப்போ எந்த ஒரு விஷயம் கண்டினியூ பண்ண முடியாது. ஆனால் அதே சமூக சிந்தனைகள் தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய உறவுக்காக, தன்னுடைய அலுவலகத்திற்காக கண்டினியூ பண்ணுவாங்க. நேரங்காலம் பார்க்காம உழைக்க முடியும். அப்படி இந்த உழைப்புக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்குமா அப்படின்னா துளாராசிக்காரர்கள் தோற்கடிக்கப்படுகிறார்கள். அந்த இடத்துல தான், அந்த இடத்துல தான் தோற்கடிக்கப்படுகிறார்கள். அப்ப என்னன்னா, யாரோ ஒருத்தவங்களை துளாராசிக்காரவங்க எதிர்பார்க்க வேண்டிய கட்டாயம் ஏற்படுது. யாரோ ஒருத்தவங்க அந்த இடத்துல அவங்கள எதிர்பார்க்க வேணும். அங்கதான் மிஸ்டேக். இவங்களுக்கு எதிர்பார்க்கறதே பிடிக்காது. என்னங்க நான் சொல்றது சரிதானே? உங்களுக்கு யாரையாவது எதிர்பார்க்க பிடிக்குமா? ஆனால் அந்த இடத்துல நம்ம ஒருத்தவங்களுக்காக வெயிட் பண்ணணும். ஒரு வெயிட்டிங் லிஸ்ட் எல்லாம் தெரியும். ஆனால் ஒரு இடத்துல வெயிட் பண்ணி அந்த இடத்த சக்ஸஸ் பண்ணணும். இந்த இடத்துல தான் கடவுள் கை கொடுத்து காப்பாற்றுவார். அதனால உங்களை எத்தனை பேர் வஞ்சனையால் தோற்கடிக்க நினைத்தாலும் தோற்க அடித்தாலும் கடவுள் உங்களை கைவிட மாட்டார். இதில் ரொம்ப தெளிவாக இருக்கும். அப்படி தோற்கப்பட்டிருந்தீங்கன்னா உங்களுக்கு முன்னேற்றமே கிடையாதுன்னா வாழ்க்கையில் ஏதோ ஒரு மூலையிலே நிற்பீங்க. இன்னைக்கு இவ்வளோ தூரம் உங்களுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு வந்திருக்கவே முடியாது. நீங்கள் கடந்த விழுந்து கிடந்த இடங்கள் உங்களுக்கு விபத்து நடக்காமல் இருக்காது. துளாராசிக்காரவங்களுக்கு எலும்பு முறிவு இல்லாமல் இருக்காது. ஏதாவது ஒரு எலும்பு சின்னதாக கண்டிப்பாக ஒரு எலும்பு சம்பந்தமாக நரம்பு சம்பந்தமான ப்ராப்ளங்கள் வந்தே இருக்கும், முடக்கி போடப்பட்டிருக்கும். மருத்துவமனைக்கு போகாமல் இருக்க முடியாது. அதெல்லாம் மீண்டு வந்திருப்போம். சம்பந்தமே இல்லாமல் சில பேர்கிட்ட சாரி கேட்டிருப்போம். சம்பந்தமே இருக்காது, அது நம்ம கேட்க வேண்டிய இடமே கிடையாது. ஆனாலும் அந்த பிரச்சனையை முடிக்கணுன்றதுக்காக சாரி கேட்போம். ரொம்ப நல்ல உள்ளம் கொண்டவர்கள். இதையெல்லாம் கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பார். உங்களை நீங்கள் எத்தனை பேர் தோற்கடிச்சாலும் நீங்கள் பண்ண நல்ல நல்ல செயல்களை கடவுள் பார்த்துக்கிட்டே இருப்பார். வேற யாரும் பார்க்க வேண்டாம்.
அப்போ அந்த கடவுள் என்ன பண்ணுவார், உங்களுக்கு இந்த தர்ம சங்கடமான சூழ்நிலையில் யாருக்காவது நீங்கள் வாக்குறுதின்னு ஒன்று கொடுத்துட்டீங்கன்னா அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக கடவுள் காப்பாற்றுவார் உங்களை. நல்லா கவனிங்க, இதுதான் வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்காக. ஏன்னா சுக்கிரனுடைய அதிபதி துலாத்தோடைய ஆசை என்னன்னா வாக்குறுதியை நிறைவேற்றணும். துளாராசிக்காரவங்களுக்கு ஒரு பெரிய ஹேபிட் உண்டு. உங்கள் வீட்டில் ஒரு துளாராசிக்காரவங்க இருக்காங்கன்னா நீங்கள் அவங்கள கேட்காம ஒரு ட்ரெஸ் எடுத்துருங்க, இல்லை அவங்கள கேட்காம ஒரு இடத்துக்கு கிளம்பி போயிடுங்க. அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, என்னை நீ ஒரு தடவை கேட்டுக்கலாமே, நான் போய் செஞ்சுட்டு வந்திருப்பேன், நீ ஏன் அலைஞ்ச அப்படின்வாங்க. இது ரெண்டு அர்த்தம் இருக்கும். சில பேர் என்ன நினைப்பாங்க, என்னை கேட்காம சரியா அப்படிங்கிறது கிடையாது, நான் போய் பண்ணியிருப்பேனே நீ ஏன் போனேன்னு கேட்பாங்க. இது கடவுளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் கடவுள் என்ன பண்ணுவார்னா, துளாராசிக்காரவங்க ஏதாவது மற்றவங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படும் பொழுது கை தூக்கி விடுவார். அப்போ இவங்களை தோக்கடிக்கணும், அரசியலில் இருக்கட்டும், கலைத்துறையில் இருக்கட்டும், நிர்வாகத்திறனில் இருக்கட்டும், இவங்களுக்கு ஒரு அவமானத்தை ஏற்படுத்தணும், அவப்பெயரை ஏற்படுத்தணும், இவங்களுடைய கிரீடத்தை பறிக்கணும், இவங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கவே கூடாது அப்படின்னு யாராவது நினச்சிருந்தா கூட அந்த இடத்துல கடவுள் கரெக்டாக அதை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு அதை நடத்தி கொடுப்பார். அந்த மகுடத்தை திரும்பி கொடுப்பார். அவங்கள்ட்டேருந்து எதையும் பறிக்கவே முடியாது. ஒரு சின்ன கடன் வாங்கிடுவாங்க. கடன் வாங்கிட்டா கூட கடன்காரன் நம்ம வீட்டுக்கு கரெக்டாக அந்த தேதிக்கு வந்துடக்கூடாதுன்னு இவங்க முன்கூட்டியே அதை கடனை அடைக்கக்கூடியவர்கள். அதனால தான் துளாராசிக்காரவங்க இருந்தாங்கன்னா பேங்க் லோன்லாம் நிறைய கிடைக்கும். ஃபினான்ஷியல் நிறைய புரளும் வீட்டில். வீட்டில் மற்றவங்களை நம்பிலாம் ஃபினான்ஷியல் யாரும் நம்ப மாட்டாங்க. துளாராசியை நம்பி ஃபினான்ஷியல் புரளும். அப்படிப்பட்ட துளாராசிக்காரர்களுக்கு தோற்கப்பட்டார்களா தோற்கடிக்கப்பட்டார்களா அப்படின்னா அவர்களுக்கு தோல்வி வந்தது, தோற்கடிக்க திட்டமிட்டார்கள், சதி பண்ணாங்க, இல்லைன்னா சொல்லலை. ஆனால் எல்லா சதியிலிருந்தும் மீண்டு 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 வந்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா கடவுள் அவங்க கையில் அவங்கள காப்பாற்றிக்கிட்டே இருப்பார். அதுதான் அவங்க நல்ல எண்ணம். அதனால தான் சொல்லுவாங்க, நல்ல எண்ணத்தை நிறைய விதைச்சிக்குப்பா அப்படின்வாங்க. நல்ல எண்ணத்தை நிறைய விதைச்சிக்கிட்டோம்னா நமக்கு எல்லாமே நல்லது நடக்கும். சொல்லுவாங்கல்ல, ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளை தானாக வளரும் அப்படின்னு. அதே மாதிரி தான் துளாராசிக்காரர்களுடைய பலம் அது.
விநாயக பெருமான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய ஹெல்ப் பண்ணுவார். பிள்ளையாரை நினச்சி எந்த காரியத்தையும் துவங்குங்க. துளாராசிக்கு முழுமையான வெற்றி கிடைக்கும். இனி உங்கள் வாழ்க்கையில் கடவுள் உங்களை கைவிட மாட்டார். எடுத்த காரியங்களில் முழுமையான வெற்றியை கடவுள் கொடுக்க போகிறார். உங்கள் கையை பிடிச்சி அழைச்சின்னு போக போகிறார். பிள்ளையார் உங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ண போகிறார். அதனால் துளாராசிக்காரர்கள் கடவுளால் காப்பாற்றப்படுகிறார்கள். அவங்க நல்ல எண்ணத்தின் அடிப்படையில் நல்லது தான் உங்களுக்கு நடக்கும், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.